இன்று காலை அமித்ஷாவினுடைய ஆணையின் பெயரில் அருண் சிங் என்று சொல்லக்கூடிய மத்திய பாஜகவுடைய பொதுச் செயலாளர், ஆர்கனைசிங் செக்ரட்டரி, அவர் தான் சந்தோஷுக்கு அடுத்ததா இருக்கிறார். அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். மத்திய பாஜகவினுடைய வாழ்த்து செய்தியாக அவருடைய நடைபயணம் வெற்றிகரமாக போய் மே மாதம் அனைவரும் மிக மிக தீவிரமாக எடப்பாடி பழனிசாமியினுடைய சுற்றுப்பயணத்தை பற்றி ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பேட்டிக்காவும் இருக்காங்க. வட இந்திய பத்திரிகைகளும் வட இந்திய ஊடகங்களும் எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த வெற்றி யாத்திரையை பல ரூபங்களில் பார்த்து வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி தான் தமிழகத்திற்கு ஒரு எதிர்காலம் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிட்டார். அவர் வயத்துல புலி கிடைக்கும், ஜுரம் வரும், 104 டிகிரி ஜுரம். அது மு.க. ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி சொன்ன மாதிரி சனாதனத்தை எப்படி கொரோனா என்றெல்லாம் வர்ணித்தாரே, அதற்கு எதிர்வினையாகத்தான் இருக்கும். அதனால் தானோ என்னமோ முதலமைச்சருடைய குடும்பம் பிரதிதினம் நகர்வலம் வருகிறார்கள், நவகிரகத்தை சுற்றுறாங்க, சுமங்கலிக்கெல்லாம் சாதம் போடுறாங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா திமுக ஒரு கலங்கு கலங்கி இருக்குதுங்க. இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு நாக்க தொங்க போட்டு பாக்குறாங்க, இந்த பழம் புளிக்குமான்னுட்டு. அங்க ராமதாஸ் மேல அங்கேருந்து வரக்கூடிய வாக்குகள் இது எதை குறிக்கிறது? திமுகவுடைய தோழமை கட்சிகள் கண்டிப்பாக தோல்வியை நோக்கி செல்லுகிறார்கள் என்ற ஒரு அச்சம் திமுகவிற்கு இருக்கிறது. அதனுடைய அச்சத்தின் பிரதிபலிப்பாகத்தான் சண்முகம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர், காம்ரேடு, பொதுச் செயலாளர், கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எப்படாபா பிரிய போறோம், ஓடி வரலாம், விஜயோட சேரலாமா வேற யாரா சேரலாம், அவங்க துடிச்சிட்டு இருக்காங்க. அதை மனதில் வைத்துக் கொண்டு தான் மீண்டும் மீண்டும் பொதுமக்களையும் சரி திராவிட முன்னேற்ற கழக ஊழியர்களையும் உற்சாகப்படுத்துவார் நிலையில் STALIN அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள், வெளிக்கட்சி வரப்போகுது, வெளிக்கட்சி வரப்போகுது. ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை வெளிக்கட்சி எது வருதுன்னு கேட்டீங்கன்னா,
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் பலவற்றை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வெற்றிவேல் வீரவேல் நமோ நம சிவாயா என்றெல்லாம் சொல்லி முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி திருச்செந்தூர் எம்பெருமான் முருகனுடைய குடமுழுக்கு விழா அன்று நாம் இருவரும் பேசுகிறோம்.
சார், இப்போ சுப்ரீம் கோர்ட்
அந்த திருச்செந்தூர் அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் எம்பெருமான் முருகனுடைய ஆசீர்வாதங்கள் ரியல் ஒன் நேயர்களுக்கும் சிவாவிற்கும் எனக்கும் என் குடும்பத்திற்கும் அனைத்து குடும்பத்திற்கும் தமிழக மக்களுக்கும் கண்டிப்பாக 2026 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை மாற்றுவதற்கு இந்த வெற்றிவேல் வீரவேல் முழக்கம் எதிரொலிக்கும் என்ற ஒரு முகவுரையுடன் நாம் பேட்டியை ஆரம்பிக்கலாம். இன்று மிக முக்கியமான தினம். காரணம் என்ன என்று கேட்டால், அதிமுக பொதுச் செயலாளர் நடைபயணத்தை, அதாவது சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்ததை தவிர, தாங்க எப்பவுமே கேட்பீங்க ஸ்பெஷல் நியூஸ் என்ன சார்னுட்டு. இன்று காலை அமித்ஷாவினுடைய ஆணையின் பெயரில் அருண் சிங் என்று சொல்லக்கூடிய மத்திய பாஜகவுடைய பொதுச் செயலாளர், ஆர்கனைசிங் செக்ரட்டரி, அவர் தான் சந்தோஷுக்கு அடுத்ததா இருக்கிறார். அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். மத்திய பாஜகவினுடைய வாழ்த்து செய்தியாக அவருடைய நடைபயணம் வெற்றிகரமாக போய் மே மாதம் தாங்கள் ஆட்சி பீடத்தில் ஏற வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த தான் நான் சிறப்பு செய்தியாக ரியல் மீடியா நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன்.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் இந்த நிகழ்ச்சி துவக்கத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள், எல் முருகன் உள்ளிட்ட பாஜக தலைவர்களும் இதை துவக்கி வச்சிருக்காங்க. இந்த பயணம் வந்து தமிழக அரசியல்ல ஒரு திருப்பு முனையை, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா சார்?
கண்டிப்பாக ஏற்படுத்தும். காரணம் என்ன என்று கேட்டால், இபிஎஸ் அவருடைய அணுகுமுறை, எடப்பாடி பழனிசாமியுடைய அணுகுமுறை பல கோணங்கள் இருந்து பார்த்தால் அவருடைய கட்சி, அவருடைய சின்னம், தேர்தல் சின்னம் எல்லாத்தையும் போராடி கொண்டு வெற்றிகரமாக வந்து விட்டார். அது மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியுடன் செய்தார் என்று தான் உறுதிப்பட கூற முடியும். காரணம், தேர்தல் கமிஷனில் வேண்டுமென்ற கேஸ் தொடுத்தார்கள். ஓபிஎஸ் ஆட்கள், சசிகலா ஆட்கள், டிடிவி தினகரன் ஆட்கள் எல்லாத்தையும் முறிச்சுன்னு வெளில வந்துட்டார். போதாத கரைக்கு பற்பல கிசுகிசுக்கள் நடந்த பொழுது கூட ஒருவேளை அதிமுக தமிழ் வெற்றி கழகத்துடன் போகுமா என்றெல்லாம் இருந்த ஒரு நிலையற்ற சூழ்நிலை இருந்த பொழுது உறுதியாக இருந்தது நயினார் நாகேந்திரனும் சரி, எடப்பாடி பழனிசாமியுடைய பழைய தொடர்பு உறவுகள். காரணம், அவங்க ரெண்டு பேருமே ஜெயலலிதா அம்மையாருடைய அமைச்சரவையில் பதவி வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் நன்னா தெரியும், தெரிஞ்சவங்க. தேர்ஃபோர் அங்க ஒரு சினர்ஜி வந்துருச்சு, அது ஒரு ஒற்றுமை வந்து விட்டது. நயினார் நாகேந்திரன் பாஜக கொடியுடன் சென்றது. இது ஒரு திருப்பு முனையைத்தான் காண்பிக்கிறது. 2026 பொது தேர்தலில் எப்படி ராஜ்யசபாவில் அமித்ஷா சொன்னாரோ, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கத்தை உக்காடுக்கே பேங்குதுங்கா என்று இந்தி சொன்னார், வேரோடு எடுத்து விடுவேன் என்று. அதை நிரூபித்து காண்பிப்பார் எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரனுடைய கூட்டு.
சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் Z+ பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ளார தன்னுடைய பயணத்தை துவக்கி இருக்காங்க. இதை வந்து டெல்லியில இருக்கக்கூடிய மீடியாக்கள் தலைவர்கள் எப்படி சார் பாக்குறாங்க?
வர ஹிந்தி, குறிப்பாக ஆங்கில ஹிந்தி பத்திரிகை ஆசிரியர்கள் நவிகா குமார், அருண், நம்ம இருக்கக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமி போன்றவர்கள், ராகுல் கன்வல் போன்றவர்கள் அனைவரும் மிக மிக தீவிரமாக எடப்பாடி பழனிசாமியினுடைய சுற்றுப்பயணத்தை பற்றி ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பேட்டிக்காகவும் இருக்காங்க. வட இந்திய பத்திரிகைகளும் வட இந்திய ஊடகங்களும் எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த வெற்றி யாத்திரையை பல ரூபங்களில் பார்த்து வருகிறார்கள்.
இன்று சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் மு.க. ஸ்டாலினுக்கு நேர் விரோதமாக எதிர்வினையாக இருப்பவர் எடப்பாடி பழனிசாமி என்பதை நிரூபித்து விட்டார் கடந்த 4 ஆண்டுகளாக. அதற்கு உறுதுணையாக இருந்தது மத்திய பாஜகவினுடைய சில முக்கிய தலைவர்கள். அதைத்தான் வட இந்திய பத்திரிகைகளும் வட இந்தியர்களும் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஊர், அதாவது சுற்றுப்பயணத்தை ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்கள். பல சீனியர் பத்திரிகை ஆசிரியர்கள் தமிழகத்திற்கு வந்து எடப்பாடி பழனிசாமியுடன் கூடவே நடைபயணம் செய்து அந்த ரிப்போர்ட்டிங்கை ஸ்பாட் ரிப்போர்ட்டிங் பண்ணணும்னு வரப்போறாங்க. நாளை மறுநாள் 5-6 பேர் டெல்லியிலிருந்து வர இருக்கிறார்கள் என்ற நற்செய்தியும் தங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். காரணம், எடப்பாடி பழனிசாமி தான் தமிழகத்திற்கு ஒரு எதிர்காலம் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டார் அவர்.
சார், இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை துவங்கி இருக்கக்கூடிய நிலையில பாஜகவினரும் பெருமளவு அதிக அளவு எடப்பாடியார் செல்லக்கூடிய திசைகள்ல கூடியிருக்காங்க. இந்த பாஜக அதிமுக ஒருங்கிணைவு நிர்வாகிகள் அதிக அளவுல கூடக்கூடிய நிகழ்வு திமுகவுக்கு தமிழக முதலமைச்சருக்கு எப்படி சார் பார்ப்பாரு?
வயத்துல புலி கிடைக்கும், ஜுரம் வரும், 104 டிகிரி ஜுரம். அது மு.க. ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி சொன்ன மாதிரி சனாதனத்தை எப்படி கொரோனா என்றெல்லாம் வர்ணித்தாரே, அதற்கு எதிர்வினையாகத்தான் இருக்கும். அதனால் தானே என்னமோ முதலமைச்சருடைய குடும்பம் பிரதிதினம் நகர்வலம் வருகிறார்கள், நவகிரகத்தை சுத்துறாங்க, சுமங்கலிக்கெல்லாம் சாதம் போடுறாங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா திமுக ஒரு கலங்கு கலங்கி இருக்குதுங்க, தோத்து போடுவாங்கிற எண்ணம் வந்துருச்சுங்க அவங்களுக்கு.
சார், இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற நிலையில திமுக நிர்வாகிகள் மக்களை சந்திப்பது, வாக்காளருடைய எண்ணிக்கையை தங்கள் கட்சி பக்கம் திசை திருப்புவது, அதே நேரத்தில் முதலமைச்சர் m.k.stalin அவர்கள் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக மொபைல் மூலமாக நிர்வாகிகளிடத்திலையும் மக்களிடத்திலையும் பேசக்கூடிய செயல்பாட்டில் ஈடுபட்டு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில எடப்பாடியாருடைய பயணம், சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்கிறது? ரெண்டு நிகழ்வுகளையும் பார்க்கும்போது எந்த அளவுக்கு சார் இருக்கு?
சிவா, உண்மையை சொல்லணும்னா திமுகவும் மாபெரும் கட்சி, ஒதுக்கி தள்ள முடியாது. கேடர் பேஸ்ட் பார்ட்டி. அது இன்னைக்கு நேற்று 40-50 வருஷமா இருக்க வச்சிருக்குது. அதுவும் ஒரு குடும்பத்தில் போச்சுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கூட அந்த குடும்பம் இந்த கட்சியை பட்டுப்பாடாக வைத்திருக்கிறது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி did for டேட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது எடப்பாடி பழனிசாமி ஒருத்தரால் தான் கொடுக்க முடியும். எப்படி மு.க. ஸ்டாலினுடைய தகப்பனார் மு. கருணாநிதியை ஜெயலலிதா ஒரு ஃபிங்கர் டிப்ல வச்சிருந்தாங்க, அந்த மாதிரி இன்னைக்கு எடப்பாடியார் வந்து மு.க. ஸ்டாலின் வைத்திருக்கிறார். மத்திய அரசாங்கம், மத்திய பாஜகவுடைய உறுதுணையன் கூட. அதை வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இபிஎஸ் உடைய ஸ்ட்ரென்த் அதிகமாகித்தான் வந்துட்டு இருக்குதுங்க. அவர் ஓரணி எல்லாம் சொல்லலாம், அது கொஞ்சம் பிசுபிசுத்து விட்டதாகத்தான் பத்திரிகைகளை செய்தி கண்டேன். இருப்பினும் உற்சாகம் இல்லை திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களிடம். காரணம், அஜித்குமாருடைய கொலை வழக்கு, திருபுவனத்தில் நடந்த ஒரு அட்டகாசம், இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு திமுக குடும்பத்திலையும் சரி ஊழியர்களிலும் சரி ஒரு மன கலக்கம் வந்திருக்குது. இன்னும் ஒரு இன்சிடென்ட் அந்த மாதிரி ஆச்சுன்னா நெகட்டிவ் வந்துருமேன்னு பயப்படுறாங்க.
சார், இப்போ STALIN அவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய கட்சிகள் திமுக கூட்டணியில் இணையலாம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே தெரிவிச்சிருக்காங்க. ஒரு சில கட்சிகள் இணைய போகிறது அப்படிங்கிற அடிப்படையில இந்த கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. அப்போ இதுவரைக்கும் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது, இந்த கூட்டணியை வந்து யாராலையும் வீழ்த்த முடியாது அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ புதிதாக கட்சிகள் இணைகிறது அப்படின்னா திமுக கூட்டணி வலுவிழந்து விட்டது அப்படின்னு பார்க்கலாமா சார்?
பலவீனமாகிவிட்டது. திமுக கூட்டணி கண்டிப்பாக மாம்பழத்தை பார்க்கறாங்க. மாம்பழம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அது மாம்பழத்தை அன்புமணி ராமதாஸ் எடுத்துட்டு போயிடுவார். ஐயா ராமதாஸ் வந்து திமுக கூட்டணி வச்சாருன்னா கூட ஓட்டு வராது. காரணம் என்ன என்று கேட்டால், மத்திய தேர்தல் ஆணையகம் மாம்பழத்தை அன்புமணி ராமதாஸுக்கு தான் கொடுக்க போறாங்க. ஏன்னா அவர் தான் 75% of the general council members அவன்கிட்ட இருக்காங்க. மு கருணாநிதியினுடைய மகன் m.k.stalin வந்து ஒருவேளை அன்புமணி ராமதாஸ் திமுக கூட்டணியில் சேரும் என்ற ஒரு கனவில் புது கட்சிகள் வரும் வரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுதான் திருப்புமுனையாக இருக்கும். இருப்பினும் பாமகவுடைய கட்சி இரண்டாக பிளந்துபட்டு விட்டது. காரணம், சட்டசபையிலும் அவர்கள் பிளந்து விட்டார்கள், குடும்பத்திலும் ஐயா ராமதாசனுடைய 60வது திருமண விழாவிற்கு 60th wedding day, அதுக்கு அன்புமணி ராமதாஸ் புறக்கணித்தார். அவர் டெல்லிக்கு வந்துட்டார். அப்போ இங்க அவங்க உட்காரல சென்னையில. இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒரு நாக்க தொங்க போட்டு பாக்குறாங்க, இந்த பழம் புளிக்குமான்னுட்டு. அங்க ராமதாஸ் மேல அங்கேருந்து வரக்கூடிய வாக்குகள். இது எதை குறிக்கிறது? திமுகவுடைய தோழமை கட்சிகள் கண்டிப்பாக தோல்வியை நோக்கி செல்லுகிறார்கள் என்ற ஒரு அச்சம் திமுகவிற்கு இருக்கிறது. அதனுடைய அச்சத்தின் பிரதிபலிப்பாகத்தான் சண்முகம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர், காம்ரேடு, பொதுச் செயலாளர் மத்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்திற்கு MA baby அவர்களுக்கு, சிபிஎம் ஜெனரல் செக்ரட்டரி அவருக்கு ஒரு கடிதம் மூலமாக தமிழக அரசியல் பிரச்சனையை அவங்க எப்பவுமே பொலிட் பீரோல தான் டிசைட் பண்ணுவாங்க என்ன பண்ணணும்னு. ஆனா MA பேபிக்கு கடிதம் லெட்டர் எழுதியிருக்காரு, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு செல்லை பூஷ்வாகி விட்டது திமுக, அவங்க வந்து பணம் அடிச்சிட்டாங்க, எல்லாம் முதல்ல பண முதலைகள் அதிகமாகி இருக்கிறார்கள் என்று ஒரு எதிர்வினையை சொல்லி இருக்கிறார். தமிழகத்தில் 10 மணி நேரத்துக்கு 12 மணி நேரம் வேற எதிர்ப்பாங்க, அதை சிபிஎம் சொல்லி வந்துட்டா பண்ணாரு. ஆனா சாம்சங் விஷயத்துல சாம்சங் தொழிலாளர் நல சங்கத்திற்கு சிபிஎம்னுடைய கூட்டணி, அதாவது லேபர் யூனியன் வரக்கூடாதுன்னு சொல்றாரு, தொழிலாளர் நல யூனியன் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க திமுக. இதையெல்லாம் அந்த கடிதத்தை சுட்டி காண்பித்திருக்கிறார். ஆக மொத்தம் சொல்ல போனால் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எப்படாபா பிரிய போறோம், ஓடி வரலாம், விஜயோட சேரலாமா வேற யாரா சேரலாம், அவங்க துடிச்சிட்டு இருக்காங்க. அதை மனதில் வைத்துக் கொண்டு தான் மீண்டும் மீண்டும் பொதுமக்களையும் சரி திராவிட முன்னேற்ற கழக ஊழியர்களையும் உற்சாகப்படுத்துவார் நிலையில் STALIN அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார்கள், வெளிக்கட்சி வரப்போகுது, வெளிக்கட்சி வரப்போகுது. ஒண்ணுமே இல்லை. ஒருவேளை வெளிக்கட்சி எது வருதுன்னு கேட்டீங்கன்னா, நேற்று முன்தினம் ஆம்ஸ்டர்டாமுடைய மனைவி ஒரு புது கட்சி ஆரம்பிச்சாங்க, தமிழக பகுஜன் சமாஜ் கட்சின்னு. அது ஒன்னா வரலாம். அது வந்ததுன்னா விசிகனுடைய நிலைமை என்ன ஆகும்? எங்க பார்த்தாலும் இடிச்சாலும் விசிக தான் இடிக்குதுங்க.
சார், இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவு நாளுக்கு முக்கியமான கட்சி தலைவர்களுக்கு எல்லாமே பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தாங்க, அவங்களும் கலந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் செல்வ பெருந்தகைக்கு அழைப்பு விடுக்கல, அவரும் கலந்துக்கல. அழைப்பு விடுக்காததுக்கான காரணம் என்ன சார்?
அதைத்தானே அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்த பொழுது ஓரங்கட்டி, அதாவது சில சந்தேகங்கள் இருக்கிறது ஆம்ஸ்டர்டாமுடைய ஒரு அணுகுமுறையில் அவருடன் என்ன உறவு இருந்தது செல்வ பெருந்தகைக்கு என்று சில குற்றங்களையும் அவர் செய்து விட்டார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அது நிரூபணம் செய்யும் முறை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி ஆம்ஸ்டர்டாமுடைய கட்சிக்கு விழாக்களுக்கு போக மாட்டார்கள். காரணம், அது செல்வ பெருந்தகைக்கும் அந்த அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய சண்டை தாங்க. வேற என்ன இருக்குது?
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
Thank you. நன்றி, நன்றி.